சந்தானம் அப்படிங்கிறவரு ஒரு சங்கி. அ ஜாதி பற்று, ஜாதி வெறி இருக்கக்கூடியவர். ஆனா ஏதோ பாலிஷா காமிச்சுட்டு போறாருன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம பார்த்திருக்கோம். அவர் போட்ட சில ட்வீட்டுகள்லாம் வந்து எந்த அளவுக்கு அவர் வந்து தர்மடி வாங்குற அளவுக்கு இருந்தது அப்படின்னு சொல்லி. மினிஸ்டர் பிடிஆரே வந்து கழுவி ஊத்திருக்கிறார். நம்ம சந்தானத்தை வந்து இந்த ஜக்கியோட ப்ரோக்ராம்ல எல்லாம் பார்த்திருக்கலாம். ஆ அப்படின்னு கண்ணு அப்படியே கலங்கி தார தாரையா கொட்டுற மாதிரி எல்லாம் இருக்கக்கூடிய சந்தானம் அப்படிங்கிற ஒரு சங்கி பெருமாளுக்கு ஒரு பாட்டு இருக்கு. அந்த டியூனை பயன்படுத்தி இருக்கிறார். அதுதான். அப்போ ஒரு சங்கிக்கு கூட கடவுளை பயன்படுத்தக்கூடிய ஒரு ரைட்ஸ் இல்லாம தான் இருக்குது அப்படின்னா, அப்புறம் என்னதான்டா அந்த சிஸ்டம், சனாதன சிஸ்டம், இந்துத்துவ சிஸ்டம்னு நம்ம ஒரு கேள்வி கேட்க வேண்டியதா இருக்கு. இப்போ இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்த குழு கிட்ட போய் கேளுங்களேன், என்ன மனசு புண்பட்டுச்சு, அப்படி என்ன அதுல இருக்குது, அவங்களால சொல்ல முடியாது. நானுமே அந்த வீடியோஸ் அவங்க எல்லாம் பார்த்தேன். ஒண்ணும் இல்லைங்க, அந்த டியூனை பயன்படுத்திருக்காங்க. அந்த டியூனை பயன்படுத்தினதுனால மனசு புண்பட்டுடுச்சா? அந்த அந்த ஜனசேனாவை அது ஏதோ அந்த குழுவை பற்றி நம்ம என்ன கேட்கிறோம், கோவிந்தா கோவிந்தாங்கிற அந்த சாங்கோட டியூனை பயன்படுத்தி
இல்ல, அது கடவுளை மையப்படுத்தியது ஒரு புனித அ விஷயமானது. அத வந்து ஒரு கமர்ஷியலா ஒரு திரைப்படத்துல அது வந்து ஒரு ராப் சாங் மாரி பயன்படுத்துறத வந்து ஏத்துக்க முடியல.
ஆ பிள்ளையார உங்களுக்கு கிரிக்கெட் பிள்ளையார், விஞ்ஞான பிள்ளையார், டாக்டர் பிள்ளையார்லாம் மாற்றும் போது உங்களுக்கு மனசு புண்படலையா? பெருமாளா ரேப் பிள்ளையாரா பெருமாளா மாத்தினா மட்டும் உங்களுக்கு வந்து நோகுதா? சாமி வந்து முதல்ல சொல்லிச்சா? இப்போ கடவுளை நீங்க ஒரு விதமா கும்பிடலாம், இன்னொருத்தர் இன்னொரு விதமா கும்பிடலாம், இன்னொருத்தர் வேற ஒரு பேர் சொல்லி கும்பிடலாம். எந்த கடவுளும் வந்து சொல்லிச்சா, ஏய் நீ என்னை இப்படி கும்பிடக்கூடாது, இப்படிதான் கும்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு? இவனுங்க மனசு புண்பட்டது அப்படின்னு சொன்னா அப்ப இவன்க தான் ஆத்தரைஸ்டா? கடவுள் சொல்லியிருக்கிறாரா இவன் தான் என்னோட அத்தாரிட்டி, இவன் தான் என்னுடைய சர்வெண்ட், என்னை காப்பாற்றுவதே இவன் தான், இந்த குழு தான் அப்படின்னு கடவுள் வந்து சொல்லிச்சா? ஏன் கொஞ்சம் கூட இது வந்து ஒரு ஒரு அடிப்படை இறை நம்பிக்கை அப்படிங்கிறது வந்து பெரும்பாலானும் தமிழ்நாட்டுல வந்து ஏன் இவ்வளோ கோவில் இருக்கு, ஆன்மீக சிந்தனை உடையவர்களாக இருக்காங்க, ஆனா போய் திமுக ஓட்டு போடுறாங்க, திராவிடத்தை ஏத்துக்கிறாங்க, தந்தை பெரியாரை ஏத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி இருந்துகிட்டே இருக்கு இல்லையா? அவங்க தமிழ்நாட்டுல இருக்கக்கூடியவர்கள் கடவுளை எப்படி பாக்குறாங்கன்னா, எனக்கு ஒரு தன்னம்பிக்கை அளிக்கக்கூடிய ஒண்ணு, ஒரு கடவுள்பா, நான் வந்து மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டேன்னா நான் ஒரு தைரியமா நான் ஃபீல் பண்றேன் அப்படிங்கிறதோட நிறுத்தி கொள்வதும் மேக்சிமம் அப்படி அப்படிதான் நிறுத்தி கொள்வதனாலதான் இங்க வந்து மதவாதம் அப்படிங்கறது வந்து பிஜேபியினுடைய மதவாதம்ங்கிறது தலையெடுக்காம இருக்கு. ஆனா இவங்க போய் மனசு புண்பட்டுடுது, பெருமாளை அவமதித்து விட்டார், பெருமாளுக்கு அத்தாரிட்டியா? பெருமாள் உனக்கு ஏதாவது லெட்டர் கொடுத்துருக்காரா? இந்த ஜனசேனா அமைப்பு தான் வந்து என்னுடைய காப்பாற்ற போகிறார்கள், இவர்கள் சொல்லதை தான் கேட்கணும், இவங்க மனசு புண்படாமல் பார்த்துக்கொள்ள வேண்டும்னு கடவுள் ஏதாவது லெட்டர் எழுதி கொடுத்துருக்காரா?